போற்றியோ போற்றியோ நமசிவாய. இனிதான இனிதான நாள் நல்வாழ்த்துக்கள். பழனி பழனி அமரபூண்டி கிராமத்தில் கிராமத்தில் பொன்னன் சங்கர் சங்கர் அண்ணன்மார் அண்ணன்மார் கோயிலில் கோயிலில் பொன்னி வளநாடு வளநாடு வீரப்பூர் புகழ் சங்கர் கலைக்குழு வழங்கும் பொன்னன் சங்கர் சங்கர் கதை கதை படிக்கும் படிக்கும் திருவிழா மிகச் சிறப்பாக சிறப்பாக நேற்று துவங்கியுள்ளது. ஏழு நாட்கள் ஏழு நாட்களுக்கு தொடங்கும். அது மட்டும் அது மட்டும் இல்லாம ஆடி ஆடி திருவிழா திருவிழா பெரிய நோன்பு பெரிய நோன்பு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையிலிருந்து கோயில தொடங்க கோயில தொடங்கும். இன்றளவும் பாரம்பரியம் மாறா கலைநயத்தோடு கூடிய இந்த பொன்னன் சங்கர் கதை படிக்கும் திருவிழா, அதை ஏற்பாடு செய்த நல்லுள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு, மரபு மாறா ஒவ்வொரு விழா நிகழ்ச்சிகளும் நடத்துவதில் மிகச் சிறப்பாக உள்ளதை இந்த பகுதி மக்கள் வந்து கண்ணுற்று பலன் பெறுக என்று வேண்டி வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கிறேன். போற்றியோ நமசிவாய. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர் நாட்டவர் இறைவா போற்றி.
ஆமா.
கந்தனிடம் அண்ணன் கணபதியை அரிதொழுது வாழுகின்ற
ஆமா.
ஸ்ரீராம சதுரகிரி மலம் மேல் வாழ்கின்ற தாய் பெரிய காதவம் பெற்ற மாதாவே
ஆம். ஆம்.
வேறாருக்குன்றுடையார் பெருந்தவத்தால் வந்துதித்தார்.
ஆமா.
பொன்னார் சங்கர் தங்கா கலை வாழாயே
ஏ.
வாருங்கணபதியே வாக்களிப்பாய் சரஸ்வதியே
வாக்களிப்பாய் சரஸ்வதியே.
கணபதியே வந்தாருவா கரத்திலிருந்து கதை நடத்தி வைப்பா கணபதியே வந்தாருவா
கணபதியே வந்தருள்வாய். கரையின் குடியிருந்து நடத்தி வைப்பாய். கணபதியே வந்தருள்வாய்.
சரஸ்வதியே வாக்காளிக்கு ஈஸ்வரியே கலைவாணியே வாரி சரஸ்வதியே
வாணி சரஸ்வதியே, வாக்களிக்கும் கலைவாணி கலைவாணி வாணி சரஸ்வதியே.
தாயே காரிகாருமாரியே கங்கந்த தெய்வமே வந்தருள்வா காரிகாருமாரியே.
காவிகாரும் மாறி கண்டங்கால் என் தெய்வமே என் தெய்வமே காவிகாரும் மாறி.
மன்னா பாகந்தவாளே அதுக்கார செல்லாண்டி வந்தாருவா மன்னா பாகந்தவாளே.
பண்ணை பாகந்தவாளே மாயாமுழு செல்லாண்டி செல்லாண்டி பண்ணை பாகந்தவாளே.
தாயே வேறியாக்கா தவம் பெற்ற மாதாவே மாதாவே தாயே வேறியாக்கா.
தாயே வேறியாக்கா தவம் பெற்ற மாதாவே வந்துதவி தாயே வேறியாக்கா.
தாயே மாயம் பேரும் மாதே வைகுந்த வாசகரே வந்தருவா மாயம் பேரும் மாதே.
மாயம் பேரும் மாறே வைகுண்ட வாசகரே வாசகரே மாயம் பேரும் மாறே.
ஓதி வச்சோ என் குருவே ஒரு நாள் நான் மறவே நான் மறவே ஓதி வச்சோ என் குருவே.
இன்னைக்கு ஓதி வச்ச என் குருவே ஒரு நாள் நான் மறவே நான் மறவே ஓதி வச்ச என் குருவே.
படிக்க வச்சோ வாத்தியாரே பல நாள் நான் மறவே நான் மறவே படிக்க வச்சோ வாத்தியாரே.
படிக்க வச்ச வாத்தியாரை பல நாள் நான் மறவே நான் மறவே படிக்க வச்ச வாத்தியாரை.
ஏட்டால எழுதுங்களே
ஆ
கூட்டால நீ எழுது சரஸ்வதியே கூட்டால நீ எழுது.
இன்னைக்கு ஏட்டாரே எழுதுங்கதை கூட்டாரே நீ எழுது நீ எழுதே ஏட்டாரே எழுதுங்கதை.
அம்மா கூட்டால எழுதுங்களே உனவார நீ எழுது நீ எழுது நாவார நீ எழுது.
இன்னைக்கு கூட்டாரே எழுதுங்கதை எங்க குணம் நாவாரே நீ எழுது நீ எழுது நாவாரே நீ எழுது.
நாவார எழுதுங்களே நான் சவதனில நீ எழுது நீ எழுது சவதனில நீ எழுது.
நாவாரே எழுதுங்கதை நாலு சபையிலே நீயேனது நீயேனதே நாவாலே எதனங்காதை.
எங்களுக்கு ஓதி வச்ச என் குருவை ஒரு நாள் நான் மறவேன்.
ஆமா.
படிக்க வச்ச வாத்தியாரே பல நாள்.
மறப்பதில்லை.
எங்க காரவர்களை வாழ கருத்தரை நோகாமே, வேளாளர்களை வாழ வேறவினி
ஆமா. அணுகாவே.
என்னங்க
ஆமா.
சாமி எந்த இறங்கோ
தெய்வசாவே.
ஆயம் மானாதீரன்மிய தம்பூர பெண்ணெஞ்சிரன்மிய உன்னச்சாராரும் அம்மா உப்பாரோ.
ஆமா.
இந்த விரகாமனகத்தானே
ஆமா.
வடநாட்டுக்காரர வட்ட செல்ல பெருங்குடியாண்டி தங்களை நீதி உள்ள காரண சாமியும் அந்த வேளாள வம்சம் என்று சொன்ன சாமிய பொன்னி பொன்னிய வளநாடு வளநாடு
ஆமா. வளராது வளராது.
புகழ்வழியோ புகழ்வழியோ போனாடு போனாடு.
மேற்கு முகமாக அமர்ந்திருக்கக்கூடியவன் சேர மன்னன்.
சாரி.
அப்ப நீங்கள் மேலாட்டை அரசாட்சி செய்து கொள்ளுங்கள்.
அடடா.
தெற்கு முகமாக அமர்ந்திருக்க